சென்னை மாநகர், சென்னை கல்யாண வாழ்க்கையை பத்தி மன வருத்தப்பட்டது யார்? வாப்பா, உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன்டா, உன்னுடைய மனைவி உன்னை விட்டு பிரிஞ்சு போயிட்டா. ஆனா அந்த பிரிவுக்கு பின்பு அடுத்த புனிதமான ஒரு வாழ்க்கை அமையணும், ஏற்கனவே பட்ட கடனும் தீரணும், இந்த குடும்பங்கள்ல இருந்து நான் கொஞ்சம் பிரிஞ்சு தனிப்பட்ட முறையில வாழ்ந்து காட்டணும்னு ஒரு முடிவோடு என்ன பார்க்க வந்திருக்கியான். வாஸ்தவமா? கால் வந்துட்டு வா. நீங்க அமைதியா இருந்தா தான் நான் சொல்ல முடியும், சரியா? இந்தா மகனே. என்னப்பா? ஆ சரி. வைகாசி விசாகத்துக்குள்ள புதிய வாழ்க்கையும் தாரேன், தொழிலையும் தாரேன், ஆரோக்கியமாக்கி தாரேன், தெளிவா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
அம்மா ஆரோக்கியமாக இருக்கணும்.
அதே சென்னை மாநகர் வீட்டு டாக்குமெண்ட் சம்பந்தமாக மன வருத்தப்பட்டது யாரு? உட்கார். உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். 1 2 3 4 5 6 7 ஏழாம் இடத்தை பத்தி நான் யோசிக்கும் பொழுது உன் வீட்டுக்கு முன்பக்கத்துல உள்ளவங்களுக்கும் உங்களுக்கும் பிரச்சனை இருக்கும், சரிதானே? அவங்க ஒண்ணு நீங்க வீட்டை வித்துட்டு போங்க, அப்படி இல்லைன்னு சொன்னா உங்களை ரெண்டு ஒண்ணு பாத்துக்கணும்னு சொல்லி மிரட்டுறாங்க, அப்படிதானே? அவங்கள சரியான முறையில சம்மதிக்க வச்சு உங்களுக்கு பாதையும் உங்க வீட்டு டாக்குமெண்ட்டையும் நிலையாக செம்மைப்படுத்தி இருந்தா போதுமில்ல? கால் ஒன்று வா. 1 2 3 4 5. கால் கால் எதிரே போய் இல்லையா? பாத்தியாடா? ஆ இந்தாப்பா, இது ஜெராக்ஸா? பிறகு கொடுத்துக்கோ, பத்தி ஆக்கி தரேன், ஜெயிச்சு தரேன். உன் வாழ்க்கையை பத்தி பேசவே மாட்டேங்கிய. என்ன பண்ணணும்?
விட்டு போயிட்டாங்க.
வேணுமா வேண்டாமா?
வேண்டாம்.
வேண்டாம்னா வேற இடத்துல கையெழுத்து போட்டாச்சுன்னு அர்த்தம், சரிதானா?
ஆமா, டிவோர்ஸ்க்கு போய்.
அதான் இப்ப வேற வாழ்க்கையை அமைச்சு தரணுமா? உன் பேர் என்ன?
காஞ்சனா.
நீ தொடாம இரு, நான் பாத்துக்கிடுவேன். இந்த பையா வட்ட கொடு, இந்த விரலை மட்டும் பிடி, கண்ணை மூடு, வாயை பொத்திக்கா, என்னைய மட்டும் தானே சார். தை மாதம் ஒரு தக்கது ஒரு துணையோட என்னை பார்க்க வருவேன். நல்லாரு வெட்டுவா. கருப்பசாமி அதே சென்னை மாநகர், அங்கேயே நில்லு, அங்கேயே நில்லு, அங்கேயே நில்லு, அங்கேயே நில்லு, அங்கேயே நில்லு. டாக்குமெண்ட் எல்லாம் எனக்கு பணம் 100 கோடி ரூபா வந்துருச்சு, அது எப்போ இஷ்யூட் ஆகும்னு கேட்டு வந்திருக்கான் ஒருத்தன். உன்னுடைய கட்டுமனைக்குள்ள போய் பார்த்தேன், உன் மனைவி மக்கள் ஒரு பக்கமும் நீ ஒரு பக்கமும் வாடிக்கிட்டு இருக்கிய. அதே மாதிரி இப்போ உனக்கு பணம் தர வேண்டியவன் ஒவ்வொரு முறையும் உனக்கு பொய்யான வார்த்தையை சொல்லுதான். அது உண்மையாக நடக்குமா? அவன் என்கிட்ட பிடிபடுவானா அல்லது என்கிட்ட தப்பிச்சுக்கிட்டு இருக்கானா? இதுக்கு ஒரு முடிவு என்னன்னு கேட்க வந்திருக்க. கால் ஒன்றுவா. அது ஒரு ஆப்பிள் பழம் இடுறா. கொண்டாடா.
கருப்பசாமி கோபக்காரன், நான் ஒருத்தன் தான் சாந்தமா இருக்கிறேன். வாங்க வாங்க வாங்க. அவன் உண்மையிலேயே அவன் வச்சிருக்க ரெக்கார்ட்ஸ் எல்லாம் உண்மைதான்டா. அவனுக்கு பங்கு தர வேண்டியவங்க பேச்சுவார்த்தை என்பதும் உண்மைதான். ஆனா இரண்டு பேருடைய ஒப்புமையில் உள்ள மீட்டிங்ல ஒரு குழப்பம் நடந்துகிட்டு இருக்கு. அந்த பணத்தை ரிலீவ் பண்ணக்கூடிய நாள் இது இல்லை. இன்னும் 18 நாட்கள் பொறுமையாக இரு, கோடி பணங்கள் உனக்கு கிடைக்கும். வச்சுக்கோ. நல்லா இரு மகனே, சந்தோஷமா இரு. ஒரு மந்திரவாதியால தப்பு நடந்திருக்குமோன்னு நினைக்கிற, நடந்தது உண்மை, அது உன்னை தடுக்காது, நான் பாத்துக்கிறேன் போ. கருப்பசாமி, இந்த பழத்தை நீயே தவிர யாரும் சாப்பிடக்கூடாது, நீ மட்டும்தான் சாப்பிடணும். ஓகே, சாப்பிடலாம். கருப்பசாமி, ஆமா தஞ்சாவூர் கருப்பசாமி, என் பொண்டாட்டி புள்ள பிரிஞ்சிருக்கு, எனக்கு புது கல்யாணம் முடிச்சு கொடுன்னு கேட்டு வந்தவன். உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். தீராத ஒரு மனக்குழப்பத்தில் ஒரு ஜட்ஜ்மெண்ட் கிடைக்காம நீ குழப்பம் அடைந்து கொண்டு இருக்கிற. இதுதான் உண்மை. இந்த குழப்பம் ஏன்? ஜாதகக்காரனை பார்த்தா ஒண்ணு சொல்லுதான், குறி சொல்றவனை கேட்டா ஒண்ணு சொல்லுதான், பெரியவங்கள்ட்ட ஐடியா கேட்டா ஒண்ணு சொல்லுதான், நமக்குள்ள தோன்றது ஒரு மாதிரி இருக்கு. இப்படி பல பேர்களுடைய வார்த்தையிலும் ஒரு நீதியான ஒரு தீர்ப்பு கிடைக்காம ஒரு பெரிய குழப்பத்தை நீ இப்ப சுமந்து வந்திருக்க. உண்மையா இல்லையாடா? கால் வந்துட்டு வா. அதனால இப்ப நான் உன்னை அளந்து பார்க்கும் பொழுது உன்னுடைய வீட்டுக்குள்ள உன் கூட வாழ்ந்தவங்களே உனக்கு மாந்திரிகமான விஷயங்களை செய்து உன்னை முன்னேற முடியாத அளவுக்கு பிரச்சனையாக்கி உன்னுடைய காசு பணத்தெல்லாம் விரயமாக்கி உன் மேல குற்றச்சாட்டை உருவாக்கி நீ தற்கொலை பண்ணி செத்துறக்கூடிய அளவுக்கு உன் மனசை பேதப்படுத்தி வச்சாங்கடா. சொல்றது தப்பு இருக்கா மகனே? கால் வந்துட்டு வா. அதனால இப்போ நீ இழந்த வீடு திரும்பி வருமா அப்படின்னு நினைக்கிற. ஏன் அந்த வீடு நாட்ட வேற வீடு கட்டி உன்னால வாழ முடியாதா? அந்த வீட்டுக்குள்ள போனா என்ன நடக்கும்ங்கிறத நான் சொல்றதை புரிஞ்சுக்கா. உன்னுடைய உயிருக்கு ஆபத்து வரணுங்கிற விஷயத்தை அந்த வீட்டுல செஞ்சு வச்சிருக்கு. உன்னை அந்த வீட்டுக்குள்ள போக விடாம நிறுத்தியது ஒரு தெய்வ சக்தி. அதனால் அந்த வீட்டை மறந்து விடுவாயாக. உனக்கு புதுமையாக என் பேர்ல வீடு கட்டி தாரேன். மாசி சிவராத்திரி படப்புக்கு பிறகு நீ இடத்த செட் பண்ணி வீட்டை கட்டுடா. நான் வந்து விளக்கேத்தி உன்னை வாழ வைப்பேன். அதுக்கு முன்னால தக்கது ஒரு துணை எனக்கு மனைவி வேணும்னு கேட்க ஒரு நல்ல பெண்ணா கொண்டு வந்து உனக்கு மனைவியாக்கி தாரேன். இதே இடத்துல உனக்கு மனத்தை முடிச்சு வைக்க. கால் வந்துட்டு வா. வாடா, இந்தா செம்மையாக்கி தாரேன். நல்லா இரு மகனே, ஆனந்தமாக போக வச்சிருவோம். ஒரு மாதம் கழிச்சு முயற்சி செய். ஒரு மாதம் கழிச்சு முயற்சி செய்யணும், இப்ப செய்யக்கூடாது. ஓகே, அசத்துவோம்.
கல்யாணத்தை பத்தி பேச வந்தது யாரு? என் குதிரை பழனி மலையிலிருந்து மேல போனா இவ வீட்டுக்கு போயிடலாமான்னு பார்த்தேன், முடியல. வத்தலகுண்டிலிருந்து மேல ஏறி பார்த்தோம். ஒரு கடை வச்சிருக்கிய,
எப்படி நின்னா எப்படியா வருவாங்க கூப்பிட்டாரு.
அந்த கடை வச்சிருக்க இடத்துல பக்கத்துல ஒருவனால ஒரு இடைஞ்சல் உண்டு.
வழி வழி விட்டு
இப்போ உன் தொழிலை நல்லா நடத்த முடியாத அளவுக்கு மன வருத்தமும் குழப்பமும் இருக்கு. ஆனாலும் என் சக்தியால வண்டி ஓடிக்கிட்டு இருக்கு. உண்மையா இல்லையா?
சாமி அருள்வாக்கு வேலை குத்திரவா
அந்த பொருள் காணாம போனதை மீண்டும் நான் மீட்டு தந்துருந்தேன். அதை பத்தி கவலைப்பட வேண்டாம். இப்போ வீட்டுல உன் பிள்ளைக்கு ஒரு கல்யாணம் நடத்தணும்னு ஒரு ஆசை.
கவுர்மெண்ட் வழி
அது வந்து ஏன் அவன் நம்ம சொல்லப்படி நடத்திடலாமா அல்லது வேற ஏதோ உள்ளத்துக்குள்ள குழப்பம் இருக்குமா அப்படிங்கிற ஒரு சந்தேகமும் மண்டையில ஓடுது. ஏமனா சாயங்காலம் லேட்டாகி வாரான், ஊர் சுத்தியா இருக்கான் என்ன, அதனால அவனை கொஞ்சம் மாத்தணும். கால் ஒன்றுவா.
தொண்டை வரைக்கும் கத்துறாங்களா வெளியே வாங்க. உங்களை பேசி பேசுவோம், வேற பேசுவா
இந்த கல்யாணத்தை வரக்கூடிய தை மாதத்துல நிர்ணயம் பண்ணி சரியான முறையில முடிக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணிடுவோம். அவனே ஒரு பெண்ணை பார்த்து கூட்டு வந்து இவன் தான் என் பொண்டாட்டி அம்மா அப்படின்னு சொன்னா நீ கட்டி வச்சிருவியா? கட்டி வச்சிருவ. தை மாதத்துல கல்யாணத்தை நிர்ணயிப்போம். இவனுக்கு ஒரு வேலையை ஏற்பாடு செய்ததுக்கு வழிவகுத்து தரேன். கால் ஒன்றுவா. பொறுமை பொறுமை.
எனக்கும் பார்த்து சொல்லுங்க.
அதனால இந்த விஷயத்துல ஒரு தெளிவு கொடுத்து இவனுக்கு உடல்நிலை ஏன் பாதிக்கப்படுச்சுன்னு பார்த்தேன். எந்த ஒரு கிரக கோளாறுகளும் இல்லை, இது இயற்கை. இதை நான் நிறுத்தி வெற்றியாக்கி தந்துடுறேன். உனக்கு பிரத்தியாரால கொஞ்சம் இடைஞ்சல் இருக்கு, மன இடைஞ்சல், அதையும் தீர்த்து அதை வில்லங்கல்லாம ஆக்கி தந்துடுறேன். அதே மாதிரி உயிருக்கு ஆபத்து வந்துருமோங்கிற ஒரு பய உணர்வு தோன்றுது. அப்படி எதுவும் வராம நான் காப்பாத்தி தந்துடுறேன். கால் ஒன்றுவா. இந்தா சலசலப்பு இல்லாம இதை வாங்கிக்கா, கொண்டு போய் அந்த சக்தியை தாரேன். மத்தியானம் ஒரு பொருள் வேற வாங்கிட்டு போ, வெற்றி உண்டு, நிம்மதியாக்கி தாரேன். நல்லா இருக்கு செல்லக்குட்டி போட்டோம். உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். இவனுடைய உடல் ஆரோக்கியத்தை பற்றிய கவலையும் வேதனையும் உன் உள்ளத்துல இருக்கு. வாஸ்தவா தப்பா? அதே மாதிரி இப்போ 1.5 ஆண்டுகளுக்குள் சில லட்சங்களை நீங்கள் இழந்து வேதனைப்பட்டிருக்கீங்க. நமக்குன்னு நிலையான இருந்த தொழிலையும் பார்க்க முடியாத வேதனை இருக்குங்கிற ஒரு பயம் வேற. இதுல மாந்திரிகத்தால் ஏதோ நடந்திருக்குங்கிற ஒரு மனக்குழப்பம் உங்க உள்ளத்துல இருக்கு. இருக்கா இல்லையா? கால் ஒன்றுவா.
இதுல உயிருக்கு கண்டமில்லாம காப்பாத்தி தந்தா போதும்லாப்பா, வேற என்ன வேணும்? பக்கத்துல வாங்க, என்னை தனியை பார்த்து போங்க. அது சம்பந்தமான வார்த்தையை பின்னால பேசலாம். கிருஷ்ணகிரி பிள்ளைய பத்தி என்னமா பேசணும்?
38 நாளுக்குள்ள பேசுவாங்க சாமி. பேசுனாங்க, மறுபடியும் சண்டை போட்டுக்கிறாங்க.
யாரெல்லாம் யாரெல்லாம்
எனக்கு தெரியலையே, புருஷன் பொண்டாட்டி சண்டை போட்டுக்கிறாங்க.
பொண்டாட்டிக்கும் புருஷனுக்கும் அதுக்கு ஒரு பொம்பளை தான் காரணம்ங்கிறது உண்மை. அவன் மனசை பக்குவப்படுத்தியாச்சுன்னா அது ரெண்டும் ஒற்றுமை ஆயிரும். இந்தா இன்னையிலிருந்து தெளிவுபடுத்தி தாரேன்,
சாமி வீட்டுல ஏதோ இருக்குன்னா அது என்ன சொன்னாங்க?
காப்பாத்தி தாரேன். இது உன் வீட்டுக்குள்ள இருந்த பொருள்,
கிணத்துல இருக்குது, போய் பார்த்துட்டு வந்தேன்.
கண்டுபிடிச்சோம். உன் வீட்டுல மாந்திரிகத்தால் குழப்பம் நடந்திருக்குன்னு சொல்லி இருந்தேன். அந்த அடையாளமே இப்பொழுது உன் கைக்கு கிடைச்சிருக்கு. அப்படித்தானே மகளே?
ஆமா சார்,
இந்த அருக்கு பாத்துக்காங்கப்பா, கேடு செஞ்சவங்களுடைய பொருள்.
கட்டில போட்டிருந்தாங்க சாமி. கட்டில அந்த கிளீன் பண்ணும்போது கட்டில இருந்தது. அது யார் போட்டாங்க சாமி? சொந்தமா
யார் போட்டுன்னு சொல்ல மாட்டேன். அந்த சக்தியை அழிச்சாச்சு. இனிமே நீ புனிதமாக இருக்கலாம்.
இது வந்து எனக்கு உடம்புல இருக்கு சாமி. ஹாஸ்பிட்டல்ல காமிச்சாலும் நல்லா ஆக மாட்டேங்குது.
நான் குணமாக்கி தரேன். கால் வந்துட்டு வா, போய் தீர்த்தம் குடுறா. என்னம்மா கண்ண முடி உட்காரு, போலாம்.
என் கூட வந்தவங்க 3 டைம் வந்தவங்க வாக்கே வரல, அவங்க அங்கேயே கோயிலே.
இந்த அப்படி வெற்றியாக்கி தரேன், ஒற்றுமையாக்கியாச்சு. நிம்மதியா இருக்கலாம் மகளே, தைரியமா இரு. கருப்பசாமி அதே கிருஷ்ணகிரி. கிருஷ்ணகிரியா?
அப்படியே நீங்க அங்க தள்ளி போயிருங்க, கூப்பிட்டா வாங்க, அங்க தள்ளி போயிருங்க.
என்ன வேணும் உனக்கு? கையில என்ன வச்சிருக்க? இந்தா கல்யாணம் முடிச்சாச்சு. நல்லா இரு. ஏன் இந்த கல்யாணம் தடையாகுச்சுங்கிற விஷயத்த பேசணும்ல? பேசினா நீங்க கண்ணீர் விட்டுருவீங்களே. இனிமே அந்த தடங்கள் இல்லாம முடிச்சு வெற்றியாக்கி தந்தா போதும்ல? உன் மனசை திருத்தணும், கல்யாணத்தை நான் நடத்தணும். உன் உள்ளத்தை இன்னையிலிருந்து நான் திருத்திக்கிட்டேன். பிடிச்சுக்கோ. பிறகு என்னை பார்த்து போ, எல்லாம் ஜெயிச்சுக்கலாம். ஓடு வா. இந்தா மகளே செல்வாக்காரு. இந்தா அமெரிக்கன் கன்னடா, அமெரிக்காவிலிருந்து கன்னடாவிலிருந்து வந்தவங்க. மாதவ பயனானேன். இந்த அப்படி ஆவலுத்து தான் உட்காருங்க. பக்கத்துல வாங்க, வீண் குழப்பம் பண்ணாம இருங்க. புரட்சிப்பா எட்ரா சீக்கிரம். அதையும் வச்சிரு. சந்தன குங்குமம் இந்த கனியை வச்சுக்கிட்டு என்னை 7 மணிக்கு மேல பாருங்க. அதுக்கு முன்னால அதுக்கு சக்தி ஏறிடும், உங்க கையில தந்துடுறேன். வெற்றி உண்டு. போய் வெளியில போய் உட்காந்துக்காங்க பெரிய கோயில்ல. வாங்க பக்கத்துல வாப்பா, சக்தி உண்டு. இன்னும் பக்கத்துல இந்தா நமச்சிவாயம். சரி, போய் பெரிய கோயில்ல உட்காந்துக்காங்க, எழுந்துக்காங்க. மதுரை மாநகர், மதுரை பொம்பளை புள்ள வாழ்க்கை பிரிஞ்சிருக்குன்னு சொல்லி கேட்டு வந்தது யாரு? எங்கேயோ பார்த்த ஞாபகம். உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன்டா, உன் பொம்பளை பிள்ளைகளுடைய வாழ்க்கையில அவசியமில்லாத வார்த்தைகளை சொல்லி, தம்பி மைக்கில் பேசாத, அவசியமில்லாத வார்த்தைகளை சொல்லி அவருடைய இல்லற வாழ்க்கையை இப்ப பிரிச்சு வச்சிருக்காங்க. உண்மையா இல்லையா? அதனால அவளை செம்மையாக கொண்டு வந்து வெற்றியாக்கி நிம்மதியா வாழ வச்சு தந்தா போதுங்களா? கால் வந்துட்டுவான். முடியுமா? இந்தா. அடுத்த பௌர்ணமிக்கு நீ வருகிற பொழுது முக்கணிகளோடு வந்து சேரு. வெற்றியாக்கி தர. அதுக்கு முன்னால எல்லாம் செட் ஆயாச்சு, நல்லா இருந்துக்கலாம். போயிட்டா மகனே. அதே மதுரை மாநகர் மனம் மலராத என் மகனினுடைய மனதை திருத்தி இனிமையாக வாழ வைக்கணும்னு கேட்டு வந்தவன் கருப்பசாமி. உன்னுடைய ஆத்மாவை நான் ஆராய்ந்து பார்க்கும் பொழுது உங்க இரண்டு பேருடைய மனதுக்குள்ள ஒரு சந்தேக அலைகள் ஓடுது. அந்த சந்தேக அலை இரண்டு விதமான சந்தேகம். ஒண்ணு, நம்ம மகளுடைய மனதுக்குள்ள வேற ஏதோ ஒரு ஆசையை உள்ளத்துக்குள்ள வச்சுக்கிட்டு புருஷன் கூட இணையாம இருக்கிறாளா அப்படிங்கிறது ஒரு சந்தேகம். அப்படி இல்லை, இவ வாழ்க்கையினுடைய விதியே இப்படித்தான், இந்த வாழ்க்கை செம்மையாக நடக்குமா நடக்காதா என்ற ஒரு சந்தேகம். இப்படி இரண்டு விதமான சந்தேகத்தை உள்ளத்துல வச்சுட்டு என்ன பார்க்க வந்திருக்கீங்க. கால் வந்துட்டுவாங்க. அவளுடைய மனதுக்குள்ள நான் போய் பார்த்தேன். கருப்பசாமி எதையும் பெரிய சுமையா சொல்லிடாதங்கன்னு உன் உள்ளம் சொல்லுது. என்னடா உண்மையா இல்லையாடா? எப்படி இருந்தாலும் அதை வெளியே சொல்லாம அவ மனதை திருத்தி வாழ வச்சிருங்கிறது மட்டும்தான் உன் கேள்வியா இருக்கு. அதனால விஷயத்தை சொல்ல வேண்டாம், என் புள்ள மனதை திருத்தி இணைச்சி தாங்கன்னு கேட்கிற. கால் வந்துட்டுவான். பிளேட்டை மாத்தி போட்டாச்சு, போ. பிள்ளைய வாழ வச்சிருவோம்.
பார்த்தேன். விளையாட்டு நல்லா விளையாடுறான். அதனால விளையாட்டு சம்பந்தமான கல்வியை படிக்க வச்சா நல்லா இருக்குமா அப்படின்னு கேட்டா இவனுக்கு இங்கிலீஷ் நாலேஜ் கொஞ்சம் குறைவு. உண்மையா இல்லையா? இன்னும் ஒரு 3 மாதங்களுக்கு பின்பு இவன் படிப்பை பத்தி நம்ம முடிவு எடுப்போம். அதுவரை அவன் ஸ்கூலுக்கு ஒழுங்கா போய்கிட்டு இருக்கட்டும், கவலைப்பட வேண்டாம், தைரியமாக்கி தரேன். இந்தா வீட்டுக்குள்ள கிரக கோளாறுகள் இருக்கு, செய்வன கோளாறுகள் இல்லை. இப்ப நீங்க பாத்துக்கிட்டு இருக்கக்கூடிய தொழிலையும் தடங்களும் மனவேதனையும் இருக்கு. தீர்த்து தந்துடுறேன், தெளிவாக்கி வாழ வைக்க. நல்லா இருங்க, ஐஸ்வர்யமா இருங்க செல்ல மக்களே, ஆனந்தமா இருங்க. நல்லா இருமா? வாடா செல்லக்குட்டி, நல்லா இருடா. கருப்பசாமி, மதுரை அலங்காநல்லூர் வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, சாந்தமயில் வாகனனுக்கு, என் நெஞ்ச வாழும் குமரனுக்கு, சிந்தை வாழும் செல்வனுக்கு. உன் பேரு? சதீஷ்குமார், நிதிஷ்குமார், முருகப்பெருமான் பேர். கால் வந்துவான். ரெண்டு பேருக்கு அந்த பக்கம் உட்காரலாமா? தப்பு இல்லையா? உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். உங்க எல்லையில என் தங்கை காளியினுடைய ஆலயம் ஒரு பக்கத்துல இருக்கு. வாஸ்தவமா? அதனுடைய அருகில நான் வீரமா கருப்பசாமி அங்க உட்கார்ந்திருப்பேன். இப்போ 2.25 ஆண்டுகள் இவனுக்கு தொழில் சம்பந்தமான சிந்தனையில் முயற்சி செய்து எந்த வெற்றியும் நடந்திருக்காது. உண்மையா இல்லையாடா? அது சம்பந்தமாக நிறைய பணங்கள் எல்லாம் கொடுத்து விரக்தியாகி வேதனைப்பட்டு நீ இருப்ப. வாஸ்தவமா? இப்போ உனக்கு நிலையான ஒரு தொழிலையும் தரணும், உடல் ஆரோக்கியத்தையும் தரணும். வேற என்ன வேணும்? கால் வந்துவான். 2 பூ இருக்கு என் கையில, 2 பூ இருக்குடா. இந்தா நடத்தி தாரேன், எல்லாம் வெற்றியாகும். தைரியமாயிரு. இந்த மார்கழியில உனக்கு தொழில் அமையும். இந்தா மகளே, செல்வாங்க எடுத்துக்கோ. கருப்பசாமி, அப்படியா? மாயாபுரம் உலகம் சுத்துதுடா. இந்த சலசலப்பு எப்ப நிக்கும்? அப்படியா? சரி கேட்டு பார்ப்போம். உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன்டா. உன் வீட்டுல இருந்து பார்த்தோம்னா ஒரு கோயிலுடைய கோபுரம் தெரியுது. என்னடா செல்ல மகனே, அந்த கோபுரத்தை பார்த்து ஒவ்வொரு நாளும் ஒரு வணக்கம் போட்டுக்கிடுவியா? ஆனா வீட்டை விட்டு வெளியில தொழிலுக்கு போயிட்டு வரும்போதெல்லாம் கண்ணீர் வடித்து கவலைப்பட்டு தான் வீட்டுக்கு வர.
தொழிலுக்கு போன இடத்துல பணம் கிடைச்சாலும் அந்த பணமெல்லாம் அடுத்தவங்ககிட்ட கொடுக்க வேண்டிய நிலைமை இருக்கே தவிர பொண்டாட்டி கையில கொடுத்தவன் சந்தோஷமா இருந்தவங்கிற கதை உனக்கு இல்லை. அதனால மனைவியுடைய மனமும் நிம்மதி இழந்து போச்சு, அவ கழுத்தும் வெறுங்கழுத்தா ஆகி போச்சு. பிள்ளைகளை படிக்க வைக்கக்கூடிய வழி கிடைக்கும்னு சொன்னா அதுக்குரிய பண உதவி இல்லாத வேதனை உன் வீட்டுக்குள்ள தாண்டவம் ஆடுது. இதற்கிடையில உறவினர்களுக்குள்ள கொஞ்சம் கொடுக்கல் வாங்கலாகி அவமானம் ஆயிடுது. உண்மையா இல்லையாடா? கால் வந்துட்டுவான். எங்கேயும் போய் கைரேகை பாத்தியா?
இல்லை, கைரேகை பார்க்கல. என் வீட்டில் வச்சுட்டு போய் தான் வந்து இது மாதிரி குறி தான் போய் கேட்டேன்.
குறி கட்டியும் நல்லா இருக்காது,
என் மனசுக்கு வந்து சரியா இன்னும் சரியா
தெளிவான விடை கிடைக்கல. கால் வந்துட்டுவான்.
நேரம் தான் கரெக்டாக இருந்துச்சு.
வர்றான். இந்தா, இனிமேல் உன் வீட்டுல பணம் தங்கும், கடனை தீர்த்து தாரேன், வெற்றி ஆயிக்கா மகனே. ஆனாலும் மனைவிட்ட கோவப்பட முடியாம கிடந்து முண்டிக்கிட்டு இருக்க. ஆனா அவ மட்டும் ஓயாம உன் மேல கோவப்படுறா. உன் மேல குற்றம் இருக்குன்னு நினைச்சுக்கிட்டு நீ மடங்கி போய்கிட்டு இருக்க. உண்மையா இல்லையாடா? அந்த குற்றத்தை தீர்த்து தாரேன், செம்மையா வாழ வைக்க. நல்லா இருப்பான்.
குறைவான வட்டி விகிதத்தில் விரைவான சேவை மூலம் ஒரு வாரத்தில் லோன் வழங்கப்படும். வீட்டுக்கடன் மற்றும் அடமான கடன், ஓட்டு வீடு மற்றும் ஆஸ்பெஸ்டாஸ் வீடுகளுக்கும் லோன் வழங்கப்படும். கட்டிட தொழிலாளி, பால் மாடு வைத்திருப்போர், கட்டிடம் சார்ந்த அனைத்து கான்ட்ராக்டர்கள் மற்றும் பிற சுயதொழில் புரிபவர்களுக்கும் லோன் வழங்கப்படும். பட்டா அடிப்படையிலும் கடன் வழங்கப்படும். கையில் சம்பளம் வாங்குபவர்களுக்கும் லோன் வழங்கப்படும். பிளான் அப்ரூவல் தேவையில்லை, ஐடி தேவையில்லை, வருமான சான்று தேவையில்லை. தென்காசியிலிருந்து 100 கிலோமீட்டர் தொலைவில் வீட்டு லோன் செய்து தரப்படும். மேலும் தொடர்புக்கு 8248949060.